ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ வந்து விநாயகர் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, அதாவது எங்கள் ஊர் சுற்றி இருக்குது, அங்கங்கே எல்லா இடத்துலையுமே எல்லா ஏரியாவில் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு விநாயகரை அந்தந்த ஏரியாவில் போயிட்டு என்ன மாதிரி விநாயகர் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம காளையம்மாப்பட்டியில் இருக்கிற என்ன ஏரியா ப்ரோ? கோவிந்தப்ப நகர். கோவிந்தப்ப நகர் இருக்கிற விநாயகர் வந்து இங்கேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அப்படியே சுற்றி எங்கள் ஏரியா சுற்றி அதே மாதிரி எங்கள் ஊரில் என்னென்னலாம் என்னால் கவர் பண்ண முடியுமோ அவ்வளோவா நான் கவர் பண்ணி வந்து ஒரு வீடியோ vlog மாதிரி போடுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போடுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இங்கே இருக்க ஏரியா பசங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஒரு நெக்ஸ்ட் இயர் இந்த வீடியோ பார்க்குறப்போ ஒரு செம மெமரியாக இருக்கும். இந்த இயர் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தாலும் அது ஒரு செம மெமரியாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள் ப்ரோ எல்லாருக்கும். ஓகேவா? ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்படியே ஒரு vlog மாதிரி ஃபுல்லாக எடுத்து போட்டு பார்த்து ஒரு செமையாக ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். ஓகே
டேய், அதெல்லாம் பிடிக்காதடா.
ஓகே. இது எந்த ஏரியா பிள்ளையார்? இது
இது
காளியம்பட்டி கோவிந்தப்ப நகர்,
காளியம்மாப்பட்டி கோவிந்தப்ப நகர். ஓகே, நல்லா இருக்கு விநாயகர். எங்கேருந்து எடுத்தீங்க விநாயகர்?
தங்கநகர்.
தங்கம் நகரா? நீங்கள் யார்? பெயிண்டிங் நல்லா இருக்கு.
ஆய் மக்களே, ஆய் மக்களே, நாங்க காளியம்பட்டி கோவிந்தப்ப நகர்ல இந்த மாதிரி சிறப்பான ஒரு விநாயகர் வச்சு அன்புடன் எல்லாம் காளியம்பட்டி நகரை நாளைக்கு எடுக்கிறோம்.
ஆ சொல்லு சொல்லு. ஓகே
அனைவரும் வந்திருக்கு மக்களே.
ஓகே.
ஆய் மக்களே, பாய் மக்களே.
இப்போ அடுத்தபடியாக வந்து காளியம்மன் கோயில் பக்கத்துலேயே இங்கே பாருங்க, என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே வந்து வச்சுருக்காங்க. இந்த விநாயகர் தான் நம்ம பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்தபடியாக இப்போது காளியம்மன் கோயில் வந்து இருக்கிற விநாயகரை வந்து பார்க்க போகிறோம். இது வந்து காளியம்மன் கோயில் பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. அடுத்தபடியாக இங்கே விநாயகரை பார்க்க வந்திருக்கோம். இப்போ எந்த ஏரியா விநாயகர் இது? தலையாரி விநாயகர். புதுசா தலையாரி விநாயகர். அதாவது இந்த முருகன் கோயில் தெரு ரோட்லேருந்து வந்தோம்னா இந்த ரோட்டில் செம்மையாக இருக்குது. ரேடியம் விநாயகர் மாதிரி இருக்குது. லைட்டிங் உட்காந்துருக்காரு, நின்றுருக்கிற மாதிரி இருக்கா? உட்காந்துருக்க மாதிரி.
கால் மேலே கால் போட்டு எங்கேருந்து போய் போகிறீங்க? காணிப்பாக்கம். காணிப்பாக்கம். Thanks. So அந்த தலையாரி முனிசாமி தெருவில் இன்னொரு விநாயகர் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க. ப்ரோ, எந்த தெரு விநாயகர் இது?
தலையாரி
ஆல்ரெடி அங்கே ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே இந்த தெருவில் எத்தனை வச்சுருக்காங்க? 4 இருக்கு அந்த தெருவில். Thanks bro. தெருவில் கிட்டத்தட்ட 4 விநாயகர் வச்சுருக்காங்க. தலையாரி முனிசாமி விநாயகர் எங்கேருந்து ஆர்டர் பண்ணீங்க? பூமியில். நல்லா இருக்கு, நல்லா கலரிங். ஸோ இப்போ அடுத்தபடியாக மூணாவது விநாயகர் பார்க்கலாம். தலையாரி தேர்ட் விநாயகர் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்காருன்னு பார்க்கலாம். எங்கேருந்து வாங்கினீங்க விநாயகர்? பாக்கம்மா. நல்லா இருக்கு, அழகாக இருக்கு. ஆ ஸோ லாஸ்ட்டாக இங்கே ஒரு விநாயகர் இந்த தெருவில் தலையாரி முனி சுவாமி தெருவில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குகன் பெருமாள். மொத்தம் 4 விநாயகர். 1 2 3 4. நம்ம எங்கே இருக்கோம்னா முனிசிபால் லைன், நம்ம வாணிநகர் போகிற வழியில் இருக்கிற முனிசிபால் லைனில் இருக்கிற விநாயகர்கிட்ட இருக்கோம். எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லலாமா? Thanks bro, thanks bro. நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இப்போ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, இது எந்த தெரு இது? ஆ, முத்துநாயுடு தெரு. ஓகே, முத்துநாயுடு தெருவில் இருக்கிற விநாயகரை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ விநாயகர் தான் நம்ம பிளாகும் போடுறோம். ஓகே, ஹாய் ஹாய் சொல்லுங்களா? Thank you, thank you. ஆ பா, பூஜை பண்ணப்பா ஒரு கற்பூரம் காட்டப்பா. குட்டி பையன் வந்து கற்பூரம் காட்டுறான் பாருங்க. எல்லா தரிசனம் பண்ணிக்கங்க. டிஜே எங்கே போற? வீடியோ காட்டுறேன் நில்லு.
அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துருங்க. Okay okay bye. சுற்றுறாங்க, சுற்றுற வராங்க. கண்டிப்பாக வரீங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. யாருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க? மிஸ்டர் கேடிஆர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சத்தமா சொல்லலாம். இரு இரு, ready. Thank you thank you. So இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பெரிய தெருவு, சாரி என்ன இது, நம்ம ஆதிமூலசாமி மடம் இருக்கு பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வந்து இங்கே இருக்கோம். மழை வேற, சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழையே நம்ம வீடியோ எடுக்கலாம் சொல்லிட்டு வந்திருக்கோம். எல்லாம் பார்த்துட்டே இருக்கோம். பரதநாட்டியம் நடந்துட்டு இருக்கு பின்னாடி. மழையிலே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பாருங்க, மழையும் பொருட்படுத்தாம ஏரியா. இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா மழை கூட பொருட்படுத்தாம டான்ஸ் பரதநாட்டியம் நடந்துட்டு இருக்கு. பார்க்கவே ரொம்ப செம்மையா இருக்கு. அந்த பொண்ணு பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணுது, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. மழையும் இவ்வளோ செம்ம மழை, நல்லா இருந்தா நல்லா சூப்பராக இருந்திருக்கும். நம்மளும் மழையும் பொருட்படுத்தாம எல்லா விநாயகரும் எடுத்திருக்கோம். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னா திருவிழா ஸ்கூல் ஆப்போசிட்டில் இருக்கிறோம். ஸோ திருவிழா ஸ்கூல் ஆப்போசிட்டில் விநாயகர் வச்சுருக்காங்க. ப்ரோ சொல்லுங்க. ஏன்?
ப்ரோ, புதுப்பேட்டை பிள்ளையார் தெரு இது.
ஆ ஓகே ஓகே.
ஸ்கூல் எதிரில். ஓகேங்களா? பண்ற காலனி. ஓகேங்களா? 10 அடி விநாயகர்.
10 அடி விநாயகர் டன்.
ஆமாம்,
எந்த ஏரியாலேருந்து எடுத்து வந்தீங்க?
சித்தூரில்.
எங்கே சித்தூர்லேருந்து எடுத்து வந்தீங்க?
சித்தூரில்.
சித்தூர். ஓகே, விநாயகர் நல்லா இருக்கு. ஓகே, கண்டிப்பாக அப்படியே நகருங்க நகருங்க. நன்றி நன்றி.
எவ்வளோ ஆச்சு விநாயகர் இது?
32,000 ரூபாய் ஆயிடுச்சு.
32,000.
32,000 ரூபாய் ஆயிடுச்சு.
சித்தூர்லேருந்து எடுத்து வந்தீங்களா?
சித்தூர்லேருந்து 5 கிலோமீட்டர் போனோம்.
ஓகே. அங்கேருந்து எப்படி எடுத்து வந்தீங்க?
அங்கேருந்து கொக்கலைன் மட்டும்தான். கொக்கலைன் நம்மளால 30 பேர் தூக்க முடியல.
ஆவா
அங்கேருந்து கொக்கலைன் வச்சா தூக்கணும்.
பா, நான் ரொம்ப லாங்கில் இது சித்தூர்லேருந்து எடுத்து வந்ததா? எவ்வளோ? 1.5 டன்னுக்கு மேலே இருக்குமா? பா, நல்லா இருக்கு விநாயகர், அழகாக இருக்கு. நல்லா சிவன் ரூபத்தில் உட்காந்துருக்காரு.
நான் எதுவும் புரியவே இல்லை.
நான் வணக்கண்ணா. இது எந்த ஏரியா பிள்ளையர்ண்ணா இது?
தியாகி குமரன் தெரு பிள்ளையார்.
ஓகே. எத்தனை அடி பிள்ளையர்ண்ணா இது?
10 அடி.
10 அடி. எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க?
நம்ம பெரும்பாடியிலேருந்து.
பெரும்பாடி. ஓகே. விநாயகர்.
பக்கத்தில் பெரும்பாடி.
ஓகே, விநாயகர் நல்லா இருக்குண்ணா. நன்றிண்ணா. நன்றிண்ணா.